வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். சொக்கநள்ளி கிராமத்தில் ஜெ.எஸ்.எஸ் உயர்கல்வி ஆராய்ச்சி குழுமம், மைசூரு மற்றும் மருந்தாக்கியவியல் வேதியியல் துறை சார்பில் பெண்களுக்கான மாதவிடாய் குறித்த விழிப்புணர்வு முகாம். நீலகிரி மாவட்டம் கடநாடு ஊராட்சிக்குட்பட்ட சொக்கநள்ளி கிராமத்தில் ஜெ.எஸ்.எஸ் உயர்கல்வி ஆராய்ச்சி குழுமம், மைசூரு மற்றும் மருந்தாக்கியவியல் வேதியியல் துறையின் சார்பில் பெண்களுக்கான மாதவிடாய் குறித்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதனை கல்லூரியின் முதல்வர் எஸ். பி. தனபால் தொடங்கி வைத்தார். மருந்தாக்கவியல் வேதியியல் துறை தலைவர் முனைவர் ஆர். காளிதாசன் வரவேற்புரையாற்றினார். இதில் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு மாதவிடாய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் கோமதி சுவாமிநாதன் விழிப்புணர்வின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். சிறப்பு அழைப்பாளராக உதகை ஊராட்சி ஒன்றிய தலைவர் மாயன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கலந்து கொண்டவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலன் கெந்தொரை வழக்கறிஞர் பி. சிவக்குமார், சுவிட்சர்லாந்து புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் விஞ்ஞானி கெந்தொரை ஜெகநாதன் ராமன் ஆகியோர் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இதில் கல்லூரியின் ஆய்வக உதவியாளர் ஜெயக்குமார், அருண்குமார், பிரதீப்குமார், மாணவர்கள் சுபிக்ஷா, சரண்யா, தேஜஸ்வினி, ஆயிஷா, ஹன்னா மற்றும் நாகார்ஜுனா கலந்து கொண்டனர். தமிழ் வெங்கடேசன் அவர்கள் நன்றியுரை கூறினார். அகில இந்திய வானொலி நிலையத்தை சேர்ந்த சரவணன் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இதில் 70க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு பரிசு மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஊர் தலைவர்கள் மற்றும் பழங்குடியின பெண்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.